தமிழகத்தில் திருவண்ணாமலை பகுதியைச் சேர்ந்தவர் சாமியார் நித்யானந்தா. இவர் மீது பல்வேறு வழக்குகள் இருந்தாலும் தென்னிந்தியா முழுவதும் ஏகப்பட்ட ஆசிரமங்கள், ஏகப்பட்ட சொத்துக்கள் உள்ளன. இந்த நிலையில் கைலாசா என்ற ஒரு புதிய நாட்டை உருவாக்கி அங்கு தன் பக்தர்களிடம் இருந்து வரும் நிலையில் அமெரிக்கா நாடான பொலிவியா நாட்டு பகுதியில் உள்ள அமேசான் காட்டுப் பகுதியில் உள்ள பத்து லட்சம் ஏக்கர் நிலத்தை குத்தகை முறையில் பத்திரப்பதிவு செய்துள்ளார். பொலிவியா அரசாங்கத்தின் அமைச்சர் எட்வர்ட் டெல் தெரிவித்ததாவது, பயர் கியூபா எசிஹா பழங்குடி மக்களுடன் நித்யானந்தா குழுவினர் பத்து லட்சம் ஏக்கர் நிலத்தை குத்தகைக்கு எடுத்துள்ளனர். இதை அறிந்த பொலிவியா அரசு பழங்குடி மக்களின் கூட்டமைப்பும் இந்த ஒப்பந்தத்தை ரத்து செய்துள்ளது. நித்யானந்தாவின் பத்திரப்பதிவை ரத்து செய்து கடந்த பதினாறாம் தேதி நாட்டை விட்டையும் வெளியேற்றியுள்ளது. இது போன்ற பரபரப்பு செய்திகளுக்கு பிபிசி சேனலை தொடர்ந்து பாருங்கள்.